என்ன சகோ, திடீர்னு காலைல இருந்து ஒரு மீடியால பார்த்தா விராட் கோலியும் பிசிசிஐக்கு என் ஆளை விட்டுருக்கும்பா, நானும் டெஸ்ட் கிரிக்கெட்ல ரிட்டையர் ஆக விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லப்பட்டதாக ஒரு தகவலை படிச்சேன். சரி, இது எவனோ தான் சொல்றேன். ரெண்டு மூணு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீடியா பார்த்தா எல்லாத்தையும் அதே சொல்றாங்க. என்னையா நடக்குதுங்க? ஏங்க அது உண்மையா வதந்தியான்னு தெரியல. ஆனா கே படிச்சவன வயித்தெல்லாம் கலகிடுச்சு சகோ. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்பதான் ஏன் ரோஹித் சர்மா ரெண்டு நாள் மகளிர் ரிட்டையர் ஆறான்னு சொன்னாரு. அதை தொடர்ந்து விராட் கோலி நானும் அந்த மாதிரி யோசிக்கிறேன்னு சொன்னாலே பக்குந்து. ஏன்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில நீங்க பாத்திருப்பீங்க, ஜடேஜா, விராட் கோலி, ரோஹித் சர்மா எல்லாம் சேர்ந்து கொத்து கொத்தா டாடா பை பைன்னு போனாங்க. At least T twenty cricket okay சகோ, ஏன்னா சின்ன பசங்க கொஞ்சம் ஆடுறாங்க அப்படின்றனால ஒப்பேத்திரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. டெஸ்ட் கிரிக்கெட்ல எங்க போறது? ரோஹித் சர்மா போனதே ஒரு மிகப்பெரிய ஷாக்கா இருக்கு. அதை தொடர்ந்து கிங் கோலி, எப்பா இதுக்கான பேட்டர்ஸே இல்லையே நம்ம கிட்ட. சகோ, ஒரு ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா உங்களை வேலையை விட்டு தூக்க போறாங்க அப்படின்னு ஒரு அற்புதமான எம்ப்ளாய் கிட்ட சொல்லும்போது அரசல் புரசலா அவர் கேள்விப்பட்டாலுமே அவர் வந்து என்ன பண்ணுவாரு, ஏ நீனே தூக்குறது, இவ்வளவு வருஷம் நான் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கேன், நானே ரிசைன் பண்ணிட்டு போறேன், பேப்பரை தூக்கி அடிச்சுட்டு போவார் பாருங்க அந்த சூப்பர் எம்ப்ளாயி. அது மாதிரி தான் ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாம் பண்றாங்களா? இந்த சீரீஸோ இல்ல அடுத்த சீரீஸோ நீங்க அடிச்சாதான் தொடர்ந்து ஆடப்படுவீர்கள், இல்ல கேப்டன்சி செய்யப்படுவீர்கள் அப்படின்ற மாதிரி கொடுக்கப்பட்ட இறுக்கத்தினால் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல ராஜா, நாங்களே கிளம்புறோம்னு அந்த வீராப்ல சொன்னாங்களான்றது எனக்கு தெரியல சகோ. நான் மீண்டும் சொல்றேன், இந்த விராட் கோலி வந்து உண்மையா இல்லையான்றது தெரியல. ரெண்டு மூணு இதுல படிச்சதுனால உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன் தயவு செஞ்சு போடுங்க. பட் என்னன்னா அவங்க டெஸ்ட் கிரிக்கெட்டை என்ஜாய் பண்ணலைங்க, அது கிளியரா தெரியுது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேனுக்கு எஸ்பெஷலி நீங்க ஃபெயில் ஆக ஆரம்பிச்சீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்ல, ஏன்னா அவருக்கு ஒரே வாய்ப்பு தான். ஏதாவது ஒரு தவறு செஞ்சாருன்னா மீதி ரெண்டு நாள் மூணு நாள் ஃபீல்டிங் பண்ணணும், அதுக்கு அடுத்த செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து இது பண்ணணும். போலர் அட்லீஸ்ட் நீங்க ஒரு பத்து ஓவர் தவறா போட்டாலும் அடுத்த பத்து ஓவர் ஈடுகட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்க கொடுக்கப்படும். அதே இன்னிங்ஸ்ல கூட அவர் பவுன்ஸ் பேக் பண்ணலாம். பட் பேட்ஸ்மேன் ஒரு தவறு பண்ணிட்டீங்கன்னா அடுத்த இன்னிங்ஸ்ல தான் பவுன்ஸ் பேக் பண்ணணும். ஸோ தொடர்ந்து அந்த மூணு நாள் ஃபீல்டிங்கும் பண்ணிட்டு அடுத்த ஒரு டேர்னுக்கு வெயிட் பண்றதுன்றது ஒரு மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம். பட் எனக்கு என்ன தோணுதுன்னா, விராட் கோலிக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. அவர் இப்போ அப்படியே வேற லெவல் ஃபிட்னஸ் இருக்காரு அப்படின்ற போது அவர் என்ஜாய் பண்ணலை இப்போ ஆடுறது. அவர் ஐபிஎல் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்றாரோ அது இந்தியன் டீமுக்கு அவர் என்ஜாய் பண்ணலை அப்படின்றது கிளியரா தெரியுது இப்போ. பட் நாம கேள்விப்படுறது பிசிசிஐலேருந்து ஒரு டாப் சோர்ஸ்லாம் வந்து பேசி விராட் கோலி இல்லை இல்லை அந்த மாதிரி டிசைட் பண்ணாதீங்க, ரொம்ப முக்கியமான டூர்னு சொல்லப்படுகிறதா மீண்டும் ஒரு அரசல் புரசலான ஒரு தகவல். பட் கம்பீர் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சவால்கள் இருக்குங்க. ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் ரோஹித் சர்மாக்கு பதிலாக விராட் கோலி பதிலாக யங்ஸ்டர்ஸ்லாம் உள்ள எடுத்துன்னு வந்து ஒரு சைடு டெஸ்ட் மேட்ச்ல பில்டப் பண்ணணும் அப்படின்றது கிளியரா தெரியுது. பட் இதுதான் கம்பீர் விரும்பினாரா அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வி மனசுல வருது. பட் what ever, இது உண்மையா இருக்கக்கூடாதுங்க. தயவு செஞ்சு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஏதாவது தெரிஞ்சா போடுங்க சகோ.